ரிகா டோரை தோற. ஏய் அனி, ஒரு தோட்ட கம்பு எடுக்க இல்லை அனி, தோட்ட கம்பு எடுக்க இல்லை, அவர்கிட்ட எடுக்க இல்லை. ஆ, தோட்டம் எடுக்க சொல்லு. ரிகானா எங்க பாரு. ரிகானா அந்த கதை தர.
ரிகானா,
இங்க பாரு ரிகானா.
இந்த கதை கிளி எடுத்து வரேன்.
அப்பா அப்பா அதை தோற, அதை தோற, அதை தோற, அதை தோற, அதை தோற, அந்த கதை தோற, அந்த கதை தோற. பாத்ரூம் துற, பாத்ரூம் துற, பாத்ரூம் துற. ஆ, அதை துற. வா, உள்ளே இருக்கேன், துற. சரி, அதை துற, அதை துற, துற.
வா வா, எடுத்து வரேன். ரிகா,
இங்கே பாரு, அதை துற. தோட்ட கம்பு கிடச்சா? ம். ரிகானா அதை துற, அதை துற, அந்த கதை துற.
ரிகா,
இங்கே பாரு, அந்த கதை துற.
இதை போற, இதை போற,
இங்கே பாரு, அங்கே பாரு.
இது இதை திறந்தானே பாத்துக்குள்ள போற.
பாத்ரூம் கதை துற.
உச்ச உச்சா வர கதை போறேன், உச்சா போகுது.
உச்சா போறியா? உச்சா போறியா?
வா, உச்சா வா, உச்சா வா,
ஆ, உச்சா துற, துற, அங்கே துற.
வா, உச்சா வா.
இல்லை இல்லை, என்ன பார்த்தா அதனால அமைதியாக இருக்கேன்.
மக்களே,
இந்த தோட்ட கம்படு, தோட்ட கம்பு வச்சுன்னு திறக்க முடியாது கேட்டா.
இங்க வா,
தோட்டம் நல்லா பெருசா?
இங்க வாடி.
பெரிய கம்பா?
உச்சா வா, உச்சா வா, மோனே, உச்சா வா, இங்க வா.
இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம், இங்கே வேண்டாம், தோட்ட கம்பு வேண்டாம். அனி, தோட்ட கம்பு இந்த எடு. அவன் நல்லா தான் இருக்கான். இங்க அப்பா கம்பு தாரேன். என்ன அப்பா கம்பு தாரேன்? அப்பா கம்பு தரட்டா? இந்த கம்பச்சு தோற, கம்பச்சு தோற, கம்பச்சு தோற,
வாயில கூட தெரியுதாடி.
கம்பச்சு தோற, கம்பச்சு தோற.
போடா போடா. அம்மனே, பொன்மணி, பாட்டிய போட்டு கூட்டுனியா மக்கா? பாட்டிய போட்டு கூட்டுனியா? பாட்டிய திறந்துடுமானா? கிவி எடுத்து வர, கிவி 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 எடுத்து வரேன், கிவி மோன கிவி எடுத்து வரேன்.
பாட்டியை திறந்து கிவி எடுத்துட்டானே மக்கள் கிவி.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறதுல வந்து ஆக்சுவலாக எங்கள் அம்மா வந்து பாத்ரூமில் இருக்காங்க. அவள் வந்து பாத்ரூம் லாக்கை போட்டுட்டா. மெயின் டோர் லாக்கு வந்து அம்மா உள்ளே போட்டுட்டு போயிட்டாங்க. உள்ளே பாத்ரூமில் பார்த்தா மெயின் டோர் லாக்கும் ரூம் லாக்கும் போட்டிருந்தது. உள்ளே பாத்ரூமில் பாப்பா போட்டுட்டா. இப்போ பாப்பா வந்து பாத்ரூம் லாக்கை திறந்தா தான் அம்மா வந்து வெளியில் வந்து ரூமை திற ரூமை திறக்க முடியும். பாப்பாவுக்கு ரூமில் இருக்க இருக்க தாள் வந்து எட்டாது, மேலே இருக்குது. இப்போ அதுதான் ப்ராப்ளம். கடைசி வரைக்கும் அவள் டோர் ஓப்பன் பண்ணவே இல்லை. பாத்ரூம் கதவு வந்து பிளாஸ்டிக்காக இருந்தனால அம்மா ஈஸியாக உடச்சிட்டு வெளியில் வந்தாங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.